நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இடம் வந்து குன்றத்தூர் அருகே உள்ள அனகாபுத்தூர் என்ற பகுதியில் நிலத்தடி நீரோட்டம் பார்க்கும் இடம். கிறிஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடு கட்டி அவங்க சேல்ஸ் பண்ணி வர்றாங்க. அந்த நிறுவனத்திற்கு நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டு இருந்தாங்க. பாரம்பரிய முறையில் நிலத்தடி நீரோட்டம் பார்த்து தரோம். தேங்காய், வேப்பங்குச்சி, பெண்டுலம் இந்த மூன்று வகையில் நிலத்தடி நீர் எங்கே அதிகமான தண்ணீர் இருக்குது, ஒன்றுக்கும் மேற்பட்ட ரெண்டு மூணு ஊற்றுகள் சேர்ற மாதிரி எங்கே அதிகமான தண்ணி இருக்குது, எது ரெண்டு மூணு ஊற்று பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வச்சு நம்ம கொடுக்குறோம். ஒரு ஊற்றை மட்டும் பார்த்து நம்ம நிலத்தடி நீரோட்டம் பார்த்து borewell பாயிண்ட் அமைச்சோன்னா சம்மர் டைமில் தண்ணி இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம பாயிண்ட்டு பார்க்கும்போதே எப்போ பார்த்தாலும் ஒன்றுக்கு மேற்பட்ட ரெண்டு மூணு ஊற்றுகள் சேர்ற மாதிரி எங்கே இருக்குது ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்த தான் நம்ம பாயிண்ட்டாக தேர்வு பண்ணி கொடுப்போம். அதில் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய், அதுக்கப்புறம் வேப்பங்குச்சி, அதுக்கப்புறம் பெண்டுலம், இந்த மூன்று வகையிலும் நம்ம நிலத்தடி நீரோட்டம் எப்போ பார்த்தாலும் இந்த மூன்று முறையில் சிறந்த முறையில் ஆலோசித்து கணிச்சு நம்ம பாயிண்ட்டு கொடுப்போம். வணக்கம் நண்பர்களே.